தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
விஜய் சார் வந்தா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
முடியாது.
மதுரையில் பிடிஆர் பழனிவேல்ராஜன் வந்து இன்னும் காசு கொடுக்கறதே இல்லை.
காசு கொடுக்காம ஜெயிக்கிறது ப்ராக்டிகலி பாசிபிள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சீமான் கூட இது I think கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன்.
நான் சொல்றேன், எனக்கு லஞ்சம் வாங்காம நடக்க சாத்தியமே இல்லை. ஏன்னா எங்களுடைய வரி பணத்தை தான் அவங்க எங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அவங்க
நீங்க காசு சம்பாதிக்க நீங்க போயிருங்க. நாங்க
காசு கொடுக்காமலாம் இங்கே யாராலையும் ஜெயிக்க முடியாது. விஜயா இருந்தாருன்னா இப்போ அடுத்த யார் வந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
நீங்கள் 10,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. 20,000 ரூபாய் கொடுத்தா எனக்கு போட்டுருவாங்க. இப்போ வந்து மணி தான் மெயின், அரசியல்லாம் மெயின் கிடையாது.
எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லைல்ல காசு, தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க காசுமே.
கரப்ஷன் வந்து 100% அதில் வாஷ் அவுட் பண்ணவே முடியாது, யாராலுமே முடியாது.
காமராஜர் பண்ணலையா? அதான் பண்ண முடியாத ஒன்றும் கிடையாது. அதான் சொல்லியிருக்காரு, பண்ண முடியும்.
அவர் என்ன பத்திரிகை நிருபர்களே என்ன சந்திக்கலை, சந்திச்சாதான் தெரியும்.
இப்போ தான் வந்திருக்காரு, ஏன் செய்யணும், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பேசணும்.
பிரதமர் மோடியா இருக்கட்டும், இல்லைனா வந்து முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இப்போ ப்ரெஸ்ஸை பெருசாக மீட் பண்ண மாதிரி தெரியல. ஆட்சியை நான் தருவேன்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்கிறாரு. Which means ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன்றதை சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
ஸோ தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
விஜய் சார் வந்தா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
முடியாதுங்க.
மதுரையில் பிடிஆர் பழனிவேல்ராஜன் வந்து இன்னும் காசு கொடுக்கறதே இல்லை இது வரைக்கும், ஆஸ் ஆஃப் not today.
காசு கொடுக்காம ஜெயிக்கிறது ப்ராக்டிகலி பாசிபிள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
26 ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த தேர்தலில் வந்து காசு ஒரு பெரிய பொருட்டாக இருக்காது.
கொடுக்கறதும் தப்புன்னு தான் பார்க்குறேன், வாங்குறதும் தப்புன்னு தான் பார்க்குறேன். சீமான் கூட இது I think கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். அதனால் அதையும் சப்போர்ட் பண்ணணும் மக்கள்.
வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து ஓட்டுக்கு வந்து காசு வாங்காம தான் போட்டுட்ருக்கோம்.
ஓட்டுக்கு வந்து உரிமை, ஓட்டு போடுறது அது வந்து காசு வாங்கிட்டு ஓட்டோம்னா அதுக்கு அர்த்தமே இல்லை. நம்ம ஜனநாயக துரோகம் பண்ணுற மாதிரி.
அதை மக்கள் எதிர்பார்க்காம இருந்தால் அவர் கொடுக்காம பண்ணுவார். நம்ம மக்களே அதை எதிர்பார்க்குறோம் இல்லையா?
நான் சொல்றேன், எனக்கு லஞ்சம் வாங்காம நடக்க சாத்தியமே இல்லை. ஏன்னா எங்களுடைய வரி பணத்தை தான் அவங்க எங்களுக்கு திரும்பி கொடுக்குறாங்க. அவங்க பணத்தை கொடுக்கல. அதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம்.
எப்படின்னாக்கா மக்கள் வந்து ஒரு 10 ரூபா 5 ரூபாக்காக ஏழை மக்களால் வாங்கி சாப்பிட்றது தான் பார்ப்பாங்க. அதை கொடுத்தா தானே வாங்கி ஓட்டு மீன் போட முடியும், செய்ய முடியும். நீங்கள் காசு சம்பாதிக்க நீங்கள் போயிருங்க. நாங்கள் எப்படி செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியும். பிளாட்ஃபாரம் தான் தூங்க முடியும், பிளாட்ஃபாரம் தான் நடக்க முடியும், செய்ய முடியும். அதனால தான் நாங்கள் யோசனை பண்ணி யாருக்கு ஓட்டு போடணுமோ அதுக்கு போடுவோம். காசு பற்றி நான் சொல்ல, ஒரு 10 5 கொடுத்தா டீக்கு நாசம் ஆகும்.
இங்கே ஓட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போகுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். காசு கொடுக்காமலாம் இங்கே யாராலையும் ஜெயிக்க முடியாது. அது விஜயா இருந்தாருன்னா இப்போ அதுக்கடுத்த யார் வந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
இப்போ அவங்க செலவு பண்ணுறாங்கன்னா சம்பாதிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க.
விலைவாசி ஏறிட்டு இருக்கு. நீங்கள் வந்து நான் 1000 ரூபா செலவு பண்ணுற இடத்துல இப்போ 1500 ரூபா செலவு பண்ணுற இடத்துல வந்து நிற்கிறேன். அப்போ எனக்கு அந்த 1000 ரூபா ஓட்டு கிடைக்குது, அன்னைக்கு நாள் எனக்கு ஓடுது இல்லை.
ஒரு விளம்பரம் மாதிரி தானே அது.
நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஆஃபர் கொடுத்தா உங்ககிட்ட தானே வருவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆப்ஷன் ஏதாவது கொடுத்தீங்கன்னா, இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன், இங்கே போகிறது இல்லாத உங்ககிட்ட தான் நான் வருவேன்.
ஓகே.
நீங்கள் 10,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
ஓ,
இதே நான் 20,000 ரூபாய் கொடுத்தா எனக்கு போட்டுருவாங்க. இப்போ வந்து மணி தான் மெயின், அரசியல்லாம் மெயின் கிடையாது. இப்போ அது தப்பு தான்.
ஆனா தப்பு தானே அது?
கொடுக்கும்போது வேணான்னு சொல்லக்கூடாதுல்ல, வாங்கிக்கணும்.
வாங்கி வச்சுக்க வேண்டியதாங்களா?
இவர் நேர்மையா பண்ணுவாரு அப்படியும் நான் சொல்லலை. இப்போ நானும் காசு தானே வாங்குறேன், நான் மட்டும் நான் நேர்மையா ஓட்டு போடுறேன்.
ஓ, அதனால அடிக்கிற கொள்ளையில பாதி பாதி ஷேர் பண்ணிக்கிற மாதிரி.
எல்லாமே அப்படி எல்லாமே பண்ணலாம்.
காசு வந்து எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லைல்ல, காசு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க காசுமே.
அக்கா சொன்னதை எப்படி பாக்குறீங்க? அப்படியா?
ஆமா.
உங்களுக்கு கிடைக்கல போல.
அவங்களுக்கு கிடைக்கல, அதனால அவங்க வருத்தத்துல பேசுறாங்க, வேற ஒண்ணு இல்ல. அதுக்குன்னு எனக்கு கிடைக்கல, எனக்கும் தான் கிடைக்கல.
ஓகே, அதனால நீங்களும் வருத்தத்துல தான் பேசியிருக்கீங்க.
நான் வருத்தத்துல பேசல, எனக்கு விஜய் பிடிக்கும், அவர் வந்தா நல்லா இருக்கும். நான் விஜய் ஃபேன்.
புது ஆட்சி.
இங்கே சிட்டியில் பார்த்தீங்கன்னா இங்கே இதை பற்றி பேசுகிறவங்க நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய பேர் ப்ராக்டிக்கலாகவும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காசு அவங்க போடணும். 100%ல் 1% சேஞ்ச் ஆனால் அந்த சேஞ்சஸ் ஃபுல்லாகவே நடக்கணும்னு எனக்கு தெரில. ஊரில் நம்ம சொன்ன மாதிரி இப்போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தருக்கு காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க. அவங்க சொன்ன மாதிரி அந்த அன்றாட தேவை இல்லைன்னா ஏதாவது நீடு வந்து இதனால் நிறைவேறுதுன்னா கண்டிப்பாக அதை பண்ணுறாங்க. இதை ஒழிக்கணும்னா முதல்ல இருந்தே கவர்மெண்ட்டில் நீங்கள் கேட்குற மாதிரி காசு வாங்கினதுனால தானே விலைவாசி ஏறுதுன்னா, முதல்ல இதெல்லாம் விலைவாசியெல்லாம் குறைச்சிட்டாங்கன்னா காசு வாங்குறது கம்மியாயிரும்ல.
ஏன்னா வந்து அவர் லைக் என்ன சொல்கிறது, நியூ ஜென்ரேஷன்ஸை வந்து அவர் கொண்டு வராரு மோஸ்ட்லி. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு அவங்களுக்குலாம் நிறைய வாய்ப்பு தராரு. படித்தவங்களுக்கு மெயினாக என்ன வாய்ப்பு கொடுக்கணுமோ ப்ரொஃபஷ்னலாக, ஸோ அவர் அதை கொடுக்குறாரு, நாங்கள் நம்புகிறோம். இப்போ ஹேஸ் டு என்ன சொல்ல, பேட்டில் பண்ணணும், ஃபீல்டில் ஃபைட் பண்ணி தான் அவரால் வர முடியும். ஆஸ் it ஈஸாக வர முடியாது. ஏன்னா பழைய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டேபிளாக கான்ஸ்டண்ட்டாக இருந்ததால் இவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வெளியில் வரணும்.
ஓட்டுக்கு காசு இல்லாமல் யார் ஜெயிப்பா அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், tvk தலைவர் கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது 2026இல். காசு தான் அப்படிங்கிறது கிடையாதுல்ல. காசு இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் அடுத்த அதான் சொல்கிறேன்ல, 2026இல் பார்ப்பீங்க அது காசு இல்லாமல் எப்படி அரசியல் இருக்குது அப்படிங்கிறது. நம்ம யங்ஸ்டர் தான் பெரியவங்களெல்லாம் எல்லாத்தையும் கொஞ்சம் எப்படி இந்த மாதிரிலாம் காசு வாங்கி போடாதீங்க அப்படிங்கிறத நம்ம தான் அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாக கொடுக்கணும்.
கரப்ஷன்ங்கிறது ஒருத்தர் மட்டும் கொடுக்கறது வாங்குறது கிடையாது.
ஆமாம், எல்லாத்துலேயுமே நடக்குது.
எல்லாருமே கரப்ஷனை வந்து விஜயால அவர் ஒரு ஆள் மட்டும் நினைக்கிறது இல்லைல்ல, எல்லாருமே சேர்ந்து நினைக்கணும்.
கண்டிப்பாக
அது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முடியும், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் அவருக்கு.
கரப்ஷன் வந்து 100% அதை என்ன சொல்ல, வாஷ் அவுட் பண்ணவே முடியாது, யாராலுமே முடியாது.
விஜய் கொடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி.
இப்போ காமராஜர் பண்ணலையா? அதான் பண்ண முடியாத ஒன்றும் கிடையாது. அதான் சொல்லியிருக்காரு, பண்ண முடியும், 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 பார்ப்போம்.
அதை விஜய் பண்ண முடியுமா?
ஒரு 50% வேணால் வாஷ் அவுட் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. பட் 50%ன்றது ஏதாச்சும் ஒரு மூலியமாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் ஒன்று ஸ்கூலுக்கோ வேறு எதுக்கோ போனால் நம்ம கொடுத்து தான் போகணுன்ற மாதிரி ஒரு கட்டாயத்தில் வந்துட்டோம். ஸோ பப்ளிக்கும் they has to move ஆன்ற மாதிரி அது கொடுத்து தான் போக வேண்டியதான் நெக்ஸ்ட் கட்டாயத்தில் இருக்குது. ஸோ கரப்ஷன்றது 50% தான், யார் வந்தாலுமே சரி. அது நெக்ஸ்ட்டு உள்ள பேக்ரவுண்டில் போயிட்டே தான் இருக்கும். அது செயின் லிங்க் மாதிரி, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போ விஜய்க்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அதை அவர் எப்படி பண்றாருன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நம்ம பார்க்கலாம்.
அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அது இனிமேல் தான் வந்தால் தான் தெரியும், களத்துக்கு வந்தால் தான் தெரியும். அவர் என்ன பத்திரிகை நிருபர்களே என்ன சந்திக்கலை, சந்திச்சா தான் தெரியும் என்ன சொல்கிறாரு, அவரோட வாக்குறுதி என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அவர்
பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை இன்னும் வெளியே சொல்லவே இல்லைல்ல. அது இல்லாமல் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து இன்னும் மீட் பண்ணவே இல்லை. அவர் ஸ்டாண்டே இன்னும் ஸ்டெடியாகவே இல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒப்பீனியன் சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்லை, விஜயகாந்த் இவரையும் ஒப்பிடவே முடியாது. இவர் வேற, அவர் வேற பாலிடிக்ஸ், இவர் வேற பாலிடிக்ஸ். இப்போ தான் வந்திருக்கார். அவர் நிறையா செய்யணும், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பேசணும். அவருக்கு அனுபவம் இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில.
இப்போ பிரதமர் மோடியா இருக்கட்டும், இல்லைனா வந்து முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இப்போ ப்ரெஸ்ஸை பெருசாக மீட் பண்ண மாதிரி தெரியல. இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் அந்த கட்சியிலேருந்து ஒருத்தவங்க தான் வந்து பதில் சொல்றாங்க மீடியாக்கு. அதே தானே வந்து விஜயும் பண்றாரு. கொள்கையும் வந்து திராவிடம் பிளஸ் தமிழ் தேசியம் ரெண்டும் கண்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
தமிழ் தேசியம் என்னன்னு சொல்லி விஜய்னு சொல்லவே இல்லை, விளக்கவே இல்லையே. புரியுதுங்களா? தமிழ் தேசியம்னா என்னென்ன கிளாரிட்டியே இல்லவே இல்லை. தமிழ் தேசியம் தனி நாடான ஒரு கொஸ்டின் இருக்க தான் செய்யுது. அதை ஒரு இது கிளாரிஃபை பண்ணணும்ல, புரியுதுங்களா? டிஎம்கேங்கிற ஒரு பெரிய கட்சியில் பதில் சொல்ல நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தமிழ் விஜய் மாதிரி கட்சி அப்படி கிடையவே கிடையாது. அவர் அட்ரஸ் பண்ணணும். அவருக்கு அந்த மாதிரி ஆளுகளை சொல்லியிருக்காரா? சொல்லவே இல்லைல்ல. அவரே அட்ரஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மற்றவங்களை அட்ரஸ் பண்ணுறது தப்பு தானே.
ஓகே சார், தமிழ்நாட்டில் காசு கொடுக்காம ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
முடியும், முடியும் நம்புறேன்.
நம்புறீங்களா?
மதுரையில் பிடிஆர் பழனிவேல்ராஜன் வந்து இன்னும் காசு கொடுக்குறதே இல்லை இது வரைக்கும். As of not today till date யாருக்கு அவர் காசு கொடுத்த எந்த ரெக்கார்டுமே கிடையாது.
எல்லா இடத்துலையும்
எக்ஸெப்ஷன் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, பட் ஆனால் இருக்குது. நான் ஓட்டுக்கு காசு வாங்கினதே இல்லவே இல்லை
ஸோ உங்களை மாதிரி எல்லாரும் நினைக்கிறோம்.
நினைக்கிறோம், அவ்வளோ.
விஜய்னாக்கா நம்ம நல்ல பேர் ஆளுங்கெல்லாம் நல்லா லேக் பண்ணிடுவாங்க. விஜய்க்கு வாய்ப்பு சுமார் வரும் பார்க்குறேன், வந்தால் நல்லா இருக்கும்.
ஓகே.